வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜகவுடன் கூட்டணி, அதிமுகவில் இருந்து விலகுகிறேனா? ஜெயக்குமார் பரபரப்பு பேட்டி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கடந்த வாரம் மத்திய அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா தமிழகம் வந்திருந்த போது தமிழக அரசியலில் முக்கிய நிகழ்வாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான தமிழகத்தில் அதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி வைத்தது. இந்த நிலையில் அமித்ஷாவுடன் அதிமுக தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி, கே பி முனுசாமி, பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்ததை அடுத்து திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் கடுமையாக விமர்சனம் செய்தனர். விசிக தலைவர் திருமாவளவன் அதிமுக பாஜக கூட்டணி பற்றி கூறுகையில், அதிமுக மக்களோடு கூட்டணி வைத்தால் தான் கட்சியில் இருந்தே விலகிவிடுவேன் என கூறினார். இந்த கூட்டணியால் அதிமுக கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு நிலவி உள்ளது. இதன் இதனையும் மீறி தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைத்துள்ளார் என கூறினார். இதற்கு பதில் அளிக்கும் விதமாக இன்று அம்பேத்கர் சிலைக்கு மரியாதை செலுத்திய பிறகு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறுகையில், அதிமுக பாஜக கட்டு கட்டுக்குள் வந்துவிட்டு விட்டது என திருமாவளவன் விமர்சித்துள்ளார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தால் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தான் அதிமுகவிலிருந்து விலகிவிடுவேன் என கூறியதாக கூறப்படும் செய்தி உண்மை இல்லை. அது திட்டமிட்ட திட்டமிட்டு பரப்பப்படும் பொய் செய்தி. அப்படி நான் எப்பொழுது சொன்னேன்? கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத செய்தி தான் கடந்த நான்கு நாட்களாக மீம்ஸ் வீடியோ வாயிலாக சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்ட் ஆயிட்டு ட்ரெண்ட் செய்து வருகின்றன. இதனால் அவர்களுக்கு வருமானம் கிடைக்கிறது. என்னால் அவருக்கு பலன் அடை அடைந்ததில் மகிழ்ச்சி என்று கூறினார். ஆனால் ஒற்றை ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நான் பாரம்பரியமான திராவிடம் குடும்பத்தை சார்ந்தவன். எழுபத்தைந்து ஆண்டுகளாக இயக்கத்தில் இயக்கத்தில் பணிபுரி பணிபுரிகிறேன். எனது தந்தை வடசென்னை பெரியார் என அழைக்கப்படுவார். எனது பயணம் நீண்ட நெடிய திராவிட பாரம்பரியம் உடையது. பதவிக்காக யார் வீட்டு வாசலிலும் நான் நிற்க மாட்டேன். தன்மானத்தோடு இருக்கக்கூடியவன். இந்த கட்சி தான் என்னை உலகம் முழுவதும் அடையாளம் காட்டியது என்று எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா வழியில் எனது பயணம் தொடரும். யார் வீட்டு வாசலிலும் பதவிக்காக இந்த ஜெயக்குமார் நிற்க மாட்டான். அண்ணா சொன்னது போல பதவியில் தோல்வி தோல் தோளில் போட்டுள்ள துண்டு தான் எனக்கு என ஜெயக்குமார் விளக்கமளித்துள்ளார் என்பதும், பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பெயரை குறிப்பிட்டு ஜெயக்குமார் இன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா என்று மட்டும் கூறுவது, பதவி பதவிக்காக யார் வீட்டு வாசலிலும் நிற்க மாட்டேன் என ஜெயக்குமார் கூறியது அரசியல் வட்டாரத்தில் உற்று நோக்கப்படுகிறது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாகவும் பேசப்படுகிறது. இந்த தகவலை குறித்த பொதுமக்கள்.